தன்னுடைய 16வது வயதில் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினராகவும் ஆனார். ராஜாஜியின் தலைமையில் 1930ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற போது அதில் கலந்து கொண்டார். இதற்காக இவர் கைது செய்யப்பட்டு கல்கத்தாவில் உள்ள அலிப்பூர் சிறைக்கு அனுப்பப்பட்டார். அதற்கு அடுத்த ஆண்டே காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டார். அதன் பிறகு விருதுநகர் வெடிகுண்டு வழக்கில் கைதாகி குற்றச்சாட்டு நிரூபணம் ஆகாததால் விடுதலை செய்யப்பட்டார். 1936இல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தேர்தல் நடைபெற்றது. இதில் சத்தியமூர்த்தி அவர்கள் தலைவராகவும், kamarajar அவர்கள் செயலாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். kamarajar அவர்கள் 1937ஆம் ஆண்டு தனது முதல் தேர்தலை எதிர்கொண்டார். இதில் அவருக்கு சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளிக்கப்பட்டது.